ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம கடிஜோக் பார்ட் 4 தான் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு கடிஜோக்கின் விடையை கண்டுபிடிக்க உங்களுக்கு 5 வினாடிகள் கொடுக்கப்படும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பீட்ரூட்டை பச்சையாக சாப்பிட முடியாது, ஏன்? ஏன்னா அது சிகப்பாக இருக்கும் இல்லை. ஒருத்தர் சர்க்கரை டப்பாவில் உப்புன்னு எழுதி வச்சாராம், ஏன்? ஏன்னா எறும்பை ஏமாத்துறதுக்கு தான். தாஜ்மஹாலுக்கு பெயிண்ட் அடித்தால் என்ன ஆகும்? வேற என்ன ஆகும்? செலவாகும். வேடந்தாங்கல் பறவை எங்கிருந்து வருது? முட்டையில் இருந்து தான் வருது. அண்ணனுக்கும் தம்பிக்கும் என்ன வித்தியாசம்? வேறென்ன, வயசு தான் வித்தியாசம். எலுமிச்சை பழம் ஆணா பெண்ணா? ஆண் தான். ஏன்னா அதை பிழிஞ்சா சாறு வருது இல்லை. எல்லா ஆற்றுலேயும் மீன் இருக்கும், ஆனால் ஒரு ஆற்றுல மட்டும் மீனே இருக்காது. அது எந்த ஆற்றுல? வேற எங்க, நம்ம ஐயர் ஆற்றுல தான். ஒரு அரக்கன் ஒரு அரக்கியை வச்சு கோவில் பூட்டை திறந்தான், ஆனால் திறக்க முடியல, ஏன்? ஏன்னா அரக்கியை வச்சு பூட்டை திறக்க முடியாதுல்ல, முழுக்கியும் வேணும்ல. எல்லா மீனும் நான் வெஜிடேரியன், ஆனால் ஒரு மீன் மட்டும் வெஜிடேரியன். அது என்ன மீன்? விடை பிராமீன். எல்லா ஸ்டேஜிலையும் டான்ஸ் ஆட முடியும், ஆனால் டான்ஸ் ஆட முடியாத ஸ்டேஜ் என்ன ஸ்டேஜ்? வேற எது? கோமா ஸ்டேஜில் தான். கடி ஜோக்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோக்கள் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you for வாட்சிங்.